கொலோசெயர் 3:2. பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே என்ன செய்யுங்க? நாடுங்கள். பூமியில இருக்கிற காரியங்களை குறித்து அல்ல, மேலானதை நம்ம என்ன செய்யணுமா? நாடணும். பூமி அப்படின்னா என்ன அர்த்தம்? பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள்னா என்ன அர்த்தம்? நாடுங்கள்னா விரும்புங்கள். சரியா? நம்ம பைபிள்ல இருக்கிற சில tamil என்ன செய்யாது, நமக்கு புரியாது, சில வார்த்தைகள் புரியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாடுங்கள் என்று சொன்னால் விரும்புங்கள், விரும்புங்கள், நாடுங்கள், தேடுங்கள் என்று சொல்லுகிறது. பூமிக்குரியவைகளை, ஏன் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லுகிறதுனா, ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து எங்க இருக்கிறாரா? தேவனுடைய வலது பாரிசத்தில் அவர் உயிரோட எழும்பி அங்க என்ன செய்கிறார்? இருக்கிறார். அந்த இடத்தில் உள்ள, அப்பனா எதை குறிக்கிறது? பரலோக ராஜ்யத்தை என்ன செய்கிறது? குறிக்கிறது. இன்றைக்கு நாம் பரலோக ராஜ்யத்தை தேடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, முதலாவது நீங்க தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை என்ன செய்யுங்க? தேடுங்க. எதை தேடணுமா? முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, முதல் முக்கியத்துவம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கணும். பூமியில் உள்ளவைகள் அல்ல. பழைய ஏற்பாட்டின் பிரமாணத்திலே அருவருக்கப்பட்டதான ஒரு மிருகம் எப்பவும் என்ன செய்யுமா? கீழே தான் பார்த்துக்கிட்டே இருக்கும். கீழே மட்டும்தான் பார்க்குமே ஒழிய மேல தலையை தூக்கவே தூக்காது. அப்படிப்பட்ட ஒரு மிருகம் என்ன செய்யுது? இருக்கிறது. கடைசி நேரத்துல தான் என்ன செய்யும்? கெட்டி அறுக்க போகும். பார்த்தீங்களா? கறிக்கு வெட்டுறது கொண்டு போவாங்களா? அப்பந்தான் அண்ணாக்க என்ன செய்யும்? ஏன்னா அவங்க கெட்டி தலைகீழ என்ன செஞ்சிருப்பாங்க? தூக்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா அதை வந்து நேராக தான் வைக்க முடியாது. தலைகீழ தூக்கி வச்சு கெட்டும் போது தான் அது என்ன செய்யும்? மேலே பார்க்கும். அதே மாதிரி சூழ்நிலை யாருக்கும் என்ன செஞ்சிடக்கூடாது. கடைசி நேரத்தில் ஐயையோ அப்படின்னு சொல்லி வானத்தை பார்த்தோம்னா ஆண்டவர் நீ யாருன்னே என்ன செய்யாது, தெரியாதுன்னு சொல்லிடுவார். அப்ப நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், கடைசி நேரத்தில் அல்ல, இப்பொழுதே இரட்சணிய நாள், இன்றைக்கே ரட்சிப்பின் நாள், இன்றைக்கே கிருபையின் காலம். இந்த நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டியதான காரியம், வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, பூமிக்குரியவைகளையே என்ன செய்யாது, கிடையாது. நம்ம எதை நாடுகிறோம், எதை விரும்புகிறோம்னு சொல்லி நம்மளே என்ன செஞ்சுக்கோங்க, தீர்மானம் பண்ணிக்கோங்க. நம்ம எதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், கடைசி நேரம் வரைக்கும் என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. எக்கால சத்தம் எப்போ தொனிக்கும்னு தெரியாது, அவருடைய வருகை எப்போன்னு சொல்லி என்ன செய்யாது, தெரியாது. செய்திகளை பார்க்கிறவங்களுக்கு தெரியும், உலகம் ரெண்டாய் பிரிய போகுது. உலகம் என்ன செய்ய போகுது, பிரிய போகிறது. அப்படிப்பட்ட நிலைமை தேசத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. எதுல பிரிய போகிறது? யுத்தத்தினாலே பிரிய போகிறது. இப்ப இந்தியா, சீனா, ரஷ்யா இவங்கெல்லாம் ஒன்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வடகொரியா இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஈரான், அடுத்து இப்படி நிறைய காரியங்கள் என்ன செய்யுது? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஆகாது. ஆனா இப்போ அவங்க என்ன செய்யறாங்க? ஒன்னா சேர்ற நிலைமைக்கு வந்திருக்காங்க. அப்போ உலகம் எங்க போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க. வேதத்தை சம்பந்தப்படுத்தி பாருங்க. நீங்க எப்படி நம்முடைய வாழ்க்கை போகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்க. நான் அதிகமாய் இந்த கடைசி காலத்து நடக்கக்கூடிய செய்தியை தான் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்ன நடக்கிறது தேசத்துல, இதை நம்ம தெரிந்து கொள்ளணும்னு நான் விரும்புவேன். ஏன்னு சொன்னா உலகம் ரெண்டாய் பிரிய போகிற நிலைமையில, ரெண்டானா அதாவது இரண்டாம் உலக போர் என்ன நடந்துச்சோ அதே நிலைமைக்கு மூன்றாம் உலக போர்ல ரெண்டு கூட்டணியாய் என்ன செய்ய போகிறது? பிரிய போகிறது. ரெண்டு கூட்டணியாய் உலகம் பிரிய போகிறது. அமெரிக்கா சைடு ஒரு கூட்டணியாகவும் ரஷ்யா சைடு ஒரு கூட்டணியாகவும் என்ன செய்ய போகுது? பிரிய போகுது. கொஞ்சம் கவனமா இருங்கள். உலகம் என்ன செய்ய போகுது? முடிவுக்கு நேராய் வருகிறது. எப்பண்டா அணு ஆயுதத்தை போடலாம்ன்ட்டு இன்றைக்கு தேசத்தின் ஜனங்கள் என்ன செய்யறாங்க? பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும், காலம் சமீபமாய் இருக்கிறது. அதனால தான் சொல்லுகிறேன், பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். பூமிக்குரியதையே அல்ல. பூமிக்குரியதுன்னு அர்த்தம் என்னன்னா, பூமியில நம்ம வேலை செய்ய வேண்டாம், சம்பாதிக்க வேண்டாம்னு சொல்லல. ஆனால் நம்முடைய எண்ணம், நம்முடைய ஏக்கம் எல்லாம் பரலோகத்தை குறித்து இருக்கணும். இந்த உலகம் அழிந்து போகக்கூடியது. சீக்கிரத்திலே மூன்றாம் உலக போர் தேசத்திலே வரப்போகிறது. எல்லாம் எந்த இடத்தை மையப்படுத்தி வரப்போகிறது என்று சொன்னால், எருசலேமில் இருக்கிற ஒரு இடத்தை மையப்படுத்தி தான் பெரிய யுத்தம் தேசத்திற்கு என்ன செய்ய போது வரப்போகிறது. மனிதனுடைய மூளையிலே சிப்பு பொருத்தப்பட்ட ஆகிவிட்டது. மனுஷனுடைய மூளையிலே சிப்பு பொருத்தப்பட்டு விட்டது. நீங்க செய்திகளை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருவர் கை கால் முடியாம செயல்படாம இருக்கிறதான ஒரு மனிதன், அவனால பேச முடியாது, எழுத முடியாது. ஆனா சிந்தனையின் மூலமாய் அவனால் நினைக்கிறதை செய்தியாக என்ன செய்ய முடியுமா? அனுப்ப முடியும், பேச முடியும். பேச முடியும்னா வாயிட்டல்ல, சிந்தனையில என்ன நினைக்கிறோமோ அதை எதிர்த்தரப்பினருக்கு ஒரு செய்தியாக என்ன செஞ்சிடும்? போயிரும். இதெல்லாம் நான் பொய் சொல்லலை, செய்திகளில வந்த காரியத்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏன் சொல்றேன்? நான் காலம் சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவராக இயேசு வரப்போகிறார். இன்னும் நம்ம பூமிக்குரியது அல்ல, தேவனுக்கு கொஞ்சம் என்ன செய்யணும்? முக்கியத்துவம் கொடுக்கணும். தேவனை ஆராதிப்பதற்கு முக்கியத்துவம், தேவனை தேடுவதற்கு முக்கியத்துவம். நம்ம வேலை செய்யணும், அது நல்லா நம்ம உழைக்கணும், தவறில்லை. ஆனால் முதலாவது மேலானவைகளை என்ன செய்யுங்க? நாடுங்கள், ஜெபியுங்கள், தேவ சமூகத்தை நேசியுங்கள். காலம் சமீபம். ஏதோ பயமுறுத்திட்டு போவதற்காக நம்ம என்ன செய்யலை, வரல. உங்களுடைய ஆத்துமாவும் என்னுடைய ஆத்துமாவும் விலையேற பெற்றது. இந்த ஆத்துமாவுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முழு ரத்தத்தை, ஒரு மனிதனுடைய சரீரத்துல கிட்டத்தட்ட 4-5 லிட்டர் ரத்தம் நினைக்கிறேன், சரியா தெரியல, 5 லிட்டர் ரத்தம் இருக்கும். அவ்வளவு ரத்தத்தையும் இயேசு என்ன செய்தார்? சிந்தினார். உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் ரத்தத்தை எந்த தெய்வமும் சிந்தி மீட்கவில்லை. ஏன் அவர் ரத்தத்தை சிந்தனுன்னு சொன்னார்? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு என்ன செய்யாது? கிடையாது. ரத்தம் சிந்துனா மட்டும்தான் என்ன செய்யுது? பாவ மன்னிப்பு. அதற்காக இயேசு, நீங்க ஆடு மாடெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டாம், கோழி அதெல்லாம் நீங்க பலி செலுத்தி ரத்தம் சிந்த வேண்டாம், நானே பலியாக வருகிறேன் என்று இயேசு இந்த உலகத்துக்கு என்ன செய்தாரு? வந்தார். அவர் தன்னையே பலியாக அர்ப்பணித்தார். தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து என்ன செய்தாரு? ரத்தம் சிந்தி நம்மை மீட்டிருக்கிறார். வேற எந்த தெய்வமும் ரத்தம் என்ன செய்யல, சிந்த வேணாம். உங்க ரத்தத்தை வேணாம், நம்ம ரத்தத்தை வேணாம், என்ன செஞ்சிருக்கோம்? வாங்கியிருக்கோம். நான் சிலருக்கு பிசாசு போராட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு துரத்தும் போது அவங்களுக்கு என்ன செய்யாது? ரத்தமே இருக்காது. ஆனால் ஆளை பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, ரத்தமே இருக்காது. அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்குள்ள இருக்கிற பிசாசு, மற்றவங்களுக்கு தெய்வம், ஆனால் நமக்கு அது ஒரு அசுத்த ஆவி. அது அவங்க ரத்தத்தை என்ன செய்யும்? உரியும். உள்ள இருந்து கொண்டே ரத்தத்தை உரியும், கர்ப்பத்தை என்ன செய்யும்? அழிக்கும். இப்படிப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் மனிதர்கள் தெய்வம் என்று என்ன செய்யறாங்க? புறஜாதியார் நம்பிக்கொண்டிருக்க. இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் பொய் அல்ல, இது உண்மையாகவே நடக்கிற காரியம். யோசித்து பாருங்க, இன்றைக்கு இப்படிப்பட்ட ரத்தத்தை உரிகிறது தான் அசுத்தாவி. ஆனால் இயேசு ரத்தத்தையே சிந்தி தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறார்? மீட்டிருக்கிறார். இந்த ரத்தத்திற்கு விலைக்கிரயம் யாராலையும் என்ன செய்ய முடியாது? செலுத்த முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், பரலோகத்துக்குரிய சிந்தைக்கு கொஞ்சம் என்ன செஞ்சிடணும்? வந்துடணும். நீங்க காலையில எழும்புனாலும் சரி, நைட்டு தூங்குனாலும் சரி, பகல் முழுவதும் நீங்க வேலை செஞ்சாலும் சரி, நம்முடைய மைண்டு சிந்தையெல்லாம் எங்க இருக்கணும்னா பரலோகத்தை குறித்து தான் என்ன செய்யணும்? இருக்கணும். கொலோசியர் 3:1 சொல்லுகிறது போல வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசு கிறிஸ்து வீற்றிருக்கிற மேலானவைகளையே நீங்க என்ன செய்யுங்க? நாடுங்கள். பரலோக சிந்தைக்கு நம்ம என்ன செஞ்சிடணும்? இடம் கொடுத்துடணும். பூமிக்குரிய சிந்தைக்கெல்லாம் நம்ம இடமே வேண்டாம். நம்ம பரலோகத்துக்கு சிந்தைக்கு இடம் கொடுக்க கொடுக்க பூமிக்குரிய காரியங்கள் ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும்? நடந்துகிட்டே இருக்கும். பரலோகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். பூமியில கர்த்தர் நம்மை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். நம்ம ஒரு நாள் வெக்கப்பட்ட விடவே மாட்டார். ஒரு நாளும் நம்ம இல்லாமல் இருக்கவே என்ன செய்ய மாட்டார்? விட மாட்டார். ஒரு குறைவில்லாமல் ஆண்டவர் என்ன செய்வார்? நடத்துவார். எங்களை ஆண்டவர் இதுவரைக்கும் என்ன செய்கிறார்? நடத்துகிறார். நான் அன்றைக்கு சொன்னேன், 2002 ஊழியத்துக்கு வந்த அப்போ கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளை என்ன செய்கிறார்?
ஆண்டவர் நடத்த. நான் அன்னைக்கு சொன்னபோது 23 வருஷமா ஆயிருச்சுன்னு எல்லாரும் ஆச்சரியமா என்ன செய்தாங்க, கேட்டாங்க. 23 வருஷமா ஆண்டவர் என்ன செய்கிறார், நடத்துகிறார். திருமணமாகி 2008லனா அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, 17 வருஷம் ஆண்டவர் நடத்துகிறார், ஒரு குறைவில்லாமல் நடத்துகிறார். ஏன்னா நம்முடைய நோக்கம், நம்முடைய சிந்தை, நம்முடைய எண்ணம் எல்லாம் பூமிக்குரியது அல்ல, பரலோகத்துக்குரிய சிந்தையாய் நம்ம வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.